வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்கின்ற யூடியூப் சேனலிலே அடியேன் பதிவிடப்படும் தினசரி பஞ்சாங்க பதிவானது வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள அன்றைய தினம் சூரிய உதயத்தை வைத்து தினசரி பஞ்சாங்க பதிவானது பதிவிடுகின்றோம் என்பதை அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த தின நமது சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டு ஒன்று ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள், ஒன்று அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக, இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மிகவும் கடுமையாக உழைத்து தங்களது குடும்பத்தை காப்பாற்றிக் கொண்டு இருக்கக்கூடிய அடியேனுடைய அனைத்து அன்பு இதயங்களுக்கும் இனிய உழைப்பாளர்கள் தின நல்வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். பிரமாதமாக க்ஷேமமாக இருக்கணும், சௌக்கியமாக இருக்கணும், நோய் நொடி இல்லாமல் குடும்பத்தோடு அந்யோன்யமாக பிரமாதமாக எல்லாரும் நன்னா இருக்கணும். இரண்டாவதாக, இன்றைய தினம் சுக்லபக்ஷ வளர்பிறை சதுர்த்தி விரதம். விநாயகப் பெருமானை காலையிலேயே விநாயகப் பெருமானை வழிபட வேண்டிய நாள். இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதுமே மரணயோகம். இந்த மரணயோகம் நாளில் நாம் எல்லாரும் என்ன செய்யலாம், எதையெல்லாம் செய்யக்கூடாதுன்ட்டு நம்மளுடைய சேனலில் தனியாக ஒரு பதிவானது பதிவிட்டு இருக்கின்றோம். அந்த பதிவினை பார்த்து அதன் பிரகாரம் அனைவரும் கடைபிடித்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து வியாழக்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி பதினெட்டு ஒன்று ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் சைத்திர மாதம் சித்திரை மாதம். ஆங்கில மாதம் தேதி மே மாதம் ஒன்று அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அயனம் உத்தராயணே, ருது வசந்த ருதௌ. சூரியோதயமானது காலை ஐந்து மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடத்திற்கு. மாசமானது சைத்திர மாசே சித்திரை மாதம் மேஷ மாசே. பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி இருபத்தி ஏழு நாழிகை ஒன்பது வினாடி மாலை நான்கு மணி ஐம்பத்தி ஓரு நிமிடம் வரை. அதன் பிறகு பஞ்சம்யாம் பஞ்சமி திதி. இன்றைய சிரார்த்த திதியானது சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக, அதாவது சூரிய வம்சாவளிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராதிமானக்காரர்களுக்கு மட்டும் சிரார்த்த திதியானது சைத்திர மாசே சித்திரை மாதம் மேஷ மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ சித்திரை மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை சதுர்த்தி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம் திதி தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். ஆனால் அதே சமயம் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக, அதாவது சந்திரவம்சாவளிகள் சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கு மட்டும் சிரார்த்த திதியானது வைசாக மாசே வைகாசி மாதம் ரிஷப மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ வைகாசி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை சதுர்த்தி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பிதிர்கர்மாக்களாகிய சிராத்தம் திதி தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். இன்றைய வாசரமானது குருவாசரே, கிழமை வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது மிருகசீரிஷ நட்சத்திரம். மிருகசீரிஷ நட்சத்திரம் முப்பத்தி மூன்று நாழிகை நாற்பத்தி மூன்று வினாடி இரவு ஏழு மணி இருபத்தி எட்டு நிமிடம் வரை. அதன் பிறகு ஆருத்ரா நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே, அதாவது சித்திரை மாதத்தில் மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே மரண யோகம். இன்றைய விசேஷம் சுக்லபக்ஷ வளைபிறை சதுர்த்தி விரதம், சித்சபா கும்பாபிஷேகம், சிற்சபையிலே கும்பாபிஷேகமானது நடைபெறுகிறது. வார்த்தா கௌரி விரதம். இன்றைய ராகுகாலமானது பிற்பகல் ஒரு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் முதல் இரண்டு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் வரை. யமகண்டமானது காலை ஐந்து மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் ஏழு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை எட்டு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் பத்து மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே மரணயோகம் நாளாக இருப்பதால் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே கிடையாது. சூலமானது தெற்கு, பரிகாரமானது தைலம் நல்லெண்ணெய். சந்திராஷ்டமம். விசாகம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை எட்டு மணி ஒரு நிமிடம் முதல் பிற்பகல் ஒரு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை சந்திராஷ்டமம். விசாகம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் ஒரு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் இரவு ஏழு மணி இருபத்தி எட்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அனுராதா நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு ஏழு மணி இருபத்தி எட்டு நிமிடம் முதல் பின்னிரவு ஒரு மணி பதினேழு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அனுராதா நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு ஒரு மணி இருபத்தி ஏழு நிமிடம் முதல் வியாழக்கிழமை அன்று காலை ஏழு மணி ஆறு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து.